காதலின் மகிமை ஒரு இனிமையான காதல் கதை. அழகு கிராமம். கொடைக்கானலில் ஒரு சிறிய அழகான கிராமம். காற்றின் மெல்லிய சீற்றமும் மலர்களின் வாசமும் மனதை கவரும். அந்த கிராமத்தில் வசித்தான் அருண், தோட்ட வேலை செய்து வந்த ஒரு சாதாரண இளைஞன். அவனுடைய கனவு தன் வாழ்க்கையில் ஒரு நாள் உண்மையான காதலை அனுபவிக்க வேண்டும் என்பதே. அதே கிராமத்தில் வசித்தாள் மேகனா. நகரத்தில் வளர்ந்த, ஆனால் தனது பாட்டியை பார்ப்பதற்காக கிராமம் வந்திருந்த அழகான பெண். அவள் புன்னகை மழை பருவத்தில் பூத்த மலரைப் போல் மனதை கொள்ளை கொண்டுவிடும். முதல் பார்வை, முதல் காதல். ஒரு மழைக்கால நாள். மேகனா குளிர்ச்சா சாமான்களை வாங்க கிராமத்திற்குள் சென்றாள். வழியில் மழை திடீரென்று பொழிய ஆரம்பித்தது. மேகனா ஓடிக்கொண்டு ஒரு மரத்தடி அடைந்து நின்றாள். அப்போது அவள் பார்வை அருணை நோக்கி சென்றது. அவனுடைய கண்களில் ஒரு இனிமையான அன்பு ஒளிந்திருந்தது. அருணும் அவளை பார்த்தவுடன் தன்னைத்தானே கட்டுப்படுத்த முடியாமல் தன் கண்களை அவளிடமிருந்து எடுக்க முடியவில்லை. காதல் மலர்ந்த தருணம். ஒரு வாரத்திற்குள் இருவரும் நண்பர்களாகி போயினர். அருண் மேகனாவிற்காக பூந்தோட்டத்திலிருந்து அழகான மலர்களை கொண்டு வந்து தருவான். மேகனாவின் மனமும் மெதுவாக அவன் மீது ஆசையாய் மலரத் தொடங்கியது. ஒரு நாள் மாலை நேரத்தில் அருண் மேகனாவை அழைத்து சென்றான் கிராமத்தின் ஒரு அழகான மலைமேடிக்கு. அங்கே முழு நிலவின் ஒளியில் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது அவன் மெதுவாக காதலை வெளிப்படுத்தினான். நான் உன்னை உண்மையிலேயே காதலிக்கிறேன் மேகனா. என் வாழ்க்கையில் நீயே ஒளி. நம் வாழ்க்கை கூடவே இருக்க வேண்டும். மேகனா கண்களில் மகிழ்ச்சி கலந்த கண்ணீரோடு, நானும் உன்னையே காதலிக்கிறேன் அருண் என்றாள். அன்பும் நம்பிக்கையும். ஆனால் மேகனாவின் பெற்றோர் அருணை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். ஆனால் இருவரும் தங்கள் அன்பில் நம்பிக்கையுடன் இருந்தனர். அவர்களின் அன்பு பசுமையாக மாற அவளது பெற்றோரும் கிராம மக்களும் அருணின் நேர்மையையும் அன்பையும் உணர்ந்தனர். இறுதியில் அருணும் மேகனாவும் திருமணம் செய்து கொண்டு அந்த அழகிய கிராமத்தில் தங்களின் காதல் கனவுகளை இணைத்து வாழ்ந்தனர். காதல் உண்மையானது என்றால் அது எத்தனை தடைகளாக இருந்தாலும் வெற்றி பெறும்.